இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் முதல் அதிகாரம் 33வது வசனம். எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். எனக்கு செவி கொடுக்கிற மனிதன் தீங்கு அணுகாதபடி வாழ்ந்து தீமை வரும் நாட்களிலும், அதாவது ஆபத்து நாட்களிலும் மன அமைதியுடன் பயமின்றி இருப்பான் என்று இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. விக்கினமின்றி வாசம் பண்ணி அப்படின்னா பாதுகாப்பாக, அசையாத நம்பிக்கையோடு அமைதியாக சமாதானமாக வாழ்தல். நீதி நேர்மையுடனும் தேவனை நம்பி சார்ந்து அவருடைய வாக்குத்தத்தங்களின் மேல் நம்பிக்கை வைத்து தேவனுடைய தயவை பெற்று ஆபத்து நாட்களிலும் மனம் தளராமல் ஸ்திரமாக திடமாக வாழ்தல். யாரால் அப்படி வாழ முடியும் அப்படின்னா தேவனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அதன்படி நடக்கிற மனிதர்களால் அப்படி ஆபத்துக்கு பயப்படாமல் மன அமைதியுடனும் சமாதானத்தோடு கூட வாழ முடியும். இந்த வசனத்தில் எனக்கு செவி கொடுக்கிறவன் என்று சொல்லப்பட்டிருக்குது. அப்படின்னா செவி கொடுக்காத மனிதனுடைய வாழ்க்கை அவன் பயந்து நடுங்கி தீங்கு நாட்களிலே அவன் மன அமைதி இல்லாதபடி பதட்டத்தோடு கூட இருக்கிற காலமாக காணப்படும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரத்தில், நான் சொல்லிய இந்த வார்த்தைகளின்படி கேட்டு அவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவன் கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்த அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது என்று ஆண்டவர் சொன்னார். தேவனுடைய சித்தத்தை கேட்டு அவருடைய சத்தத்தின்படி செவி கொடுக்கிற மனிதர்களுடைய வாழ்க்கை கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடாக அமையும். நான் சொல்லின இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்யாதிருக்கிறவன் எவனோ அவன் தன் வீட்டை மணலின் மேல் கட்டின புத்தியில்லாத மனுஷனுக்கு ஒப்பிடப்படுவான். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதின போது அது விழுந்தது, விழுந்து முழுவதும் அழிந்தது என்று ஆண்டவர் சொன்னார். தேவன் நமக்கு சொல்லியிருக்கிற வார்த்தைகள், கட்டளைகள், கற்பனைகள் இவைகளின் மேலே நம்முடைய வாழ்க்கை அமையும் போது நாம் பத்திரமாக பாதுகாப்பாக கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடாக அசையாதபடி நம்மாலே வாழ முடியும். நீதிமான் நித்திய அஸ்திபாரம் உள்ளவன், அவன் அசைக்கப்படுவதில்லை என்று வசனத்திலே நம்ம பார்க்குறோம். கர்த்தரை நம்பி அவரை சார்ந்து இருக்கிற மனிதன் அசைக்கப்படுவதில்லை. அன்புள்ள ஆண்டவரே, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பான் என்ற வசனத்திலே சொல்லப்பட்டபடி உம்முடைய வார்த்தைகளுக்கு மாத்திரம் நாங்கள் செவி சாய்த்து அதன்படி நடக்க எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். உம்முடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தும் கட்டளைகளை நிறைவேற்றியும் வாழத்தக்கதான அந்த கிருபையை கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருளும்படிக்காக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.